கண்ணன் தாமரகுளம் இயக்கத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் நடிப்பில் விருந்து வெற்றி நடை போடுகிறது. உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஆத்துல மச்சான் கெத்த.
அண்ணே, அவனுங்க கொடியை விட அஞ்சு அடிக்கு மேல நம்ம கொடி தான் பறக்கும்.
வணக்கம் Edison Talkies நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். uzhaipalar thinam என்னங்க உழைப்பாளர் தினம்னு சொல்லி ஆகஸ்ட் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் சொல்றீங்க. மே தினம் uzhaipalar thinam. இது டைட்டில், படத்தோட டைட்டிலுங்க uzhaipalar thinam.
சிரிச்சுக்கிட்டே அழுகிற மாதிரி இருக்கிற வாழ்க்கை கொடூரம்.
திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுன்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் கதையின் நாயகனான சந்தோஷ் நம்பிராஜ் புதுக்கோட்டையிலேருந்து கிளம்பி சிங்கப்பூர்ல போய் வேலை செய்ய போறாருங்க. அங்க நடக்கிற போராட்டங்களை வச்சு மையமா வச்சுதாங்க அந்த படத்தை சொல்லியிருக்காரு. அதாவது சிங்கப்பூர்ல போய் ஒவ்வொருத்தவங்க எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்கிறத காலங்காலமா நம்ம எத்தனையோ படங்கள் பார்த்துருக்கோம். அதாவது ராசுமதுரவன் இயக்கத்துல பாண்டின்னு ஒரு படம் நம்ம லாரன்ஸ் நடிச்சிருப்பாரு. அதே அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வரவேற்புன்னு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சத்யநங்கக்காடு டைரக்ஷன்ல மோகன்லால் நடித்த படம் தான் வரவேற்பு. அந்த கதையை பேஸ் பண்ணி தான் இந்த கதை இருக்குது. பட் அந்த கதையை இன்னும் டீட்டெயிலாக அந்த சந்தோஷ் நம்பிராஜன் அந்த வரவேற்பையோ பாண்டியவோ நல்லா பார்த்துருந்தாருன்னா கூட இன்னும் கொஞ்சம் நல்ல கதை சொல்லியிருக்கலாம். பட் முயற்சி பண்ணியிருக்காரு, பாராட்டலாம்.
கொள்கைன்னு ஒன்று இருந்தாதான் கருத்துன்னு ஒன்று இருக்கும். கொள்கையோட இங்க எத்தனை கட்சி இருக்கு சொல்லு பார்ப்போம். கொள்கை
அவரோட நடித்த ஹீரோயின் பார்த்தீங்கன்னா குஷி, அப்புறம் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் பல நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. எல்லாருமே சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. சிங்கப்பூரை கம்மியாக கம்மிச்சு புதுக்கோட்டை நிறையா கட்டியிருக்காரு. பட் அந்த படத்தில் உள்ள கதைன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. தான் குழந்தைக்கு ஒரு பிரச்சனைங்கவும் அதை எப்படி மக்கள்கிட்ட அணுகணுங்கிறதுக்காக அந்த அப்பாவையும் முகத்தை காட்டாம அது ஒரு முயற்சி பண்ணியிருக்காருங்க. அது உண்மையாகவே பாராட்டக்கூடியது. இந்த ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணுங்க, இந்த மாதிரி அடிப்படையில் உண்மையாக அதே மாதிரி ஹீரோ அதே மாதிரி ஊருக்கு வந்து கல்யாணம் பண்ண ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ணு பதிமூணு நாள் இருக்காருங்க அந்த ஊர்ல. ஃபர்ஸ்ட் நைட் நடந்துச்சா நடக்கலையாங்கிறதாங்க பிரச்சனை. அதை தாங்க தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காரு. உண்மையாக அந்த இந்த சீன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லாவே இருக்குன்னே சொல்லலாம். அதாவது இயக்குனர் சந்தோஷ் நம்பிராஜன் ரெண்டு படங்கள் ஹீரோ நடிச்ச படம், இது மூணாவது படம்னு இருக்கேன். தெள்ள தெளிவான ஒரு அருமையாக பண்ணியிருக்காரு.
சொல்ல மாட்டேன், காப்பி அடிச்சுடுவாருங்கிறான். மக்களுக்கு தான்டா கொள்கை. மறைச்சு வைக்கிறதுக்கு எதான ரகசிய நோயா இல்ல புதையலா?
ஏய், யாருகிட்ட வந்து என்ன பேசுற?
முகமது அம்சாங்கிறவர் வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. சதீஷ்குமார் துரைக்கண்ணன் அவர் தான் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது காலங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்லாவே பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லலாம். படம் uzhaipalar thinam டைட்டில் வச்சுட்டு அந்த போராட்டங்களை சொல்லியிருக்காரு, அந்த வழியை சொல்லியிருக்காரு. சிங்கப்பூர் போனவன் எப்படியெல்லாம் சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு வந்தான், அங்க மண் சுமந்து கல் சுமந்து போராடி தான் சொந்த ஊருக்கு கொஞ்சம் கொஞ்சமா சிறுக சிறுக சேர்த்து ஊருக்கு அனுப்புவான். அதை இங்க பாத்தீங்கன்னா தாய் தகப்பன் அண்ணன் தம்பி எல்லாமே செலவழிச்சுட்டு தான் பேர்ல வீடு வாங்குவான்னு நினைச்சா அண்ணன் பேர்ல வீடு வாங்குவான். அந்த வீடு பத்திரத்தையும் கொண்டு போய் அடகு வச்சுக்குவான்.
இவன் ஓரளவுக்கு சம்பாரிச்சிட்டான், இனிமே நம்ம வந்து இளமையைத்தான் நம்ம வீணடிச்சிட்டோம், முதுமையிலையாவது ஒய்ஃபோட இருப்போம்னு வந்தா ஊருக்கு வந்தா ஏமாற்றம் தான் மிச்சம். இப்போ என்ன பண்றது, எது பண்றாங்க? நம்ம நல்ல ஒரு ஒய்ஃப் கிடைச்சதுனால என்ன பண்ணிட்டார், சிங்கப்பூர் போனாரா, தமிழ்நாட்டிலேயே வாழ்ந்தாரா? அதுதாங்க கதை.
அறந்தாங்கி தொழிலதிபரா ஆக போறீங்க.
நீங்க ஊர்ல இருந்து வர்றீங்கன்னு தெரிஞ்ச உடனே எல்லாத்தையும் எடுத்து பக்காவா பேக் பண்ணி வச்சுட்டேன்.
uzhaipalar thinam உண்மையாக ஒரு உழைக்கக்கூடிய வர்க்கம் எப்படிலாம் கஷ்டப்படுறாங்கன்னு. ஆனா சந்தோஷ் நம்பிராஜன் நிறைய படங்கள் இதுக்கு நிறைய படங்கள் வந்து வெற்றி படங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் ஒரு தடவை பார்த்துருக்கலாம். இருந்தாலும் பார்க்காதனால தான் இந்த முயற்சி பண்ணியிருக்காரு போல. ஒரு இஸ்லாமிய பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை, அந்த லவ், அந்த அவன் இறந்து போறாங்கிறதெல்லாம் ஒவ்வொரு பார்ட்டா ஒவ்வொரு கதையா ஒரு மூணு பார்ட் எடுத்திருக்காரு. அந்த மூணு பார்ட்லயுமே சந்தோஷ் நம்பிராஜன் ஜெயிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். uzhaipalar thinam பார்க்க வேண்டிய படம். கண்டிப்பா ஒரு உழைப்பாளர்களுக்கு மரியாதை கொடுத்து நம்மளும் போய் படத்தை பார்த்தோம். இப்போ மனசார ரிவ்யூன்னு சொல்லிட்டோம். தொடர்ந்து நீங்க எங்களோட சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களால் நான், உங்களுக்காக நான். வணக்கம்.
எங்க போனாலும் பிரச்சனை. கஷ்டப்பட்டு காலங்களும் மேலே ஏறினா காலை பிடிச்சி ஐம்பது அங்குலம் கீழே இறக்கி விட்டுறாங்க.